சென்னை ராயப்பேட்டா EA வணிக வளாகத்தில் உள்ள திரையரங்கில் ஹைட்ராலிக் Lift கோளாறு காரணமாக தொழில்நுட்ப பொறியாளர் ராஜேஷ் அவர்கள் உயிரிழந்துள்ளார். அவருடைய குடும்பத்தினருக்கு உரிய இழப்பீடு வழங்கிய பின்னே உடலை வாங்க முடியும் என உறவினர்களும் இந்திய ஜனநாயக வாலிப சங்கத்தினரும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்டை சேர்ந்தவர்களும் கோரிக்கை வைத்துள்ளனர்.
10 வருஷமாக வேலை செய்கிறாங்க சார். இப்போ இது வரைக்கும் எதனாலும் எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வந்ததில்லை. இந்த இழப்பை எங்கள் குடும்ப சார்பாக எங்களால் இதை ஈடுகட்ட முடியாது. நிர்வாக சார்பாக அவரோட குழந்தைங்களுக்கு அவரோட இழப்புக்கான இதுவை அவங்க பண்ணணும். அதுதான் சார் எங்களோட கோரிக்கை. ஏன்னா ரெண்டுமே சின்ன குழந்தைங்க, சின்ன பசங்க, யாருமே வந்து ஒரு வீட்டுக்கு வருமானம் தர்ற இடத்துல எந்த குழந்தைங்களுமே இல்லை, ரெண்டுமே படிக்குதுங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அரசாங்க சார்பாகவும் நிர்வாகம் சார்பாகவும் எங்களுக்கு ஒரு நல்ல பதிலும் ஒரு நல்ல அதுக்கான இழப்பீடும் எங்களுக்கு நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும். அவ்வளோதான் சார் எங்களோட
ஒரு 10 வருஷ காலமாக ராஜேஷ் என்பவர் பிவிஆர் காம்ப்ளெக்ஸில் வந்து வேலை செஞ்சிட்டு இருந்தார். நேற்று இரவு 1 மணி அளவில் இறந்துருக்கிறாரு. Lift ரிப்பேர் பண்ணும்போது இறந்ததாக சொல்கிறாங்க. இறந்துட்டார். இருந்தாலும் அவருடைய குடும்பங்கள் வந்து இன்றைக்கி வந்து 2 ஆம்பளை பிள்ளைங்க, ஒரு பொம்பளை பிள்ளை, ரெண்டும் வந்து மூணுமே வந்து இப்போ ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்க. அந்த பிள்ளைங்களுக்காக நஷ்டஈடு கேட்டு நம்ம வந்து இருக்கிறோம். இருந்தாலும் அந்த நிர்வாகம் வந்து இன்னும் எதுவுமே வந்து பதில் சொல்லலை. அந்த நிர்வாகத்தின் சார்பாக வந்து பேசக்கூடியவர்கள் நாங்கள் வந்து சட்ட ரீதியாக பார்த்துக்குறோம், நீங்கள் முடிஞ்சதை பாருங்கள் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்து அந்த பிள்ளைங்களுக்கு எதுவும் ஒரு செட்டில்மெண்ட்டு பண்ணாமல் நாங்கள் வந்து பாடி வாங்குறதில்ல அப்படின்னு ஒரு முடிவில் இருக்கிறோம். அந்த நிர்வாகம் தான் அதுக்கு வந்து பொறுப்பு. அது என்ன ஃபால்ட்டில் வந்து அவர் வந்து இறந்துருந்தாலும் முழுக்க முழுக்க அந்த நிர்வாகம் வந்து பொறுப்பு. இவ்வளோ பெரிய நிர்வாகத்தை வந்து நடத்தக்கூடியவர்கள் ஒரு பாதுகாப்பான பாதுகாப்பு ஏற்பாடு இல்லாமல் தொழிலாளர்கள் வந்து பணி வாங்குறதுல வந்து அவங்க வந்து மெத்தனம் காட்டியிருக்காங்க. அந்த அளவில் நின்று இந்த பிரச்சனையை வந்து நாங்கள் வந்து அணுகிறோம்.
எப்போ உடல் வாங்குற மாதிரி காவல்துறை என்ன சொல்றாங்க இதுக்கு?
காவல்துறை வந்து அவங்க நாங்கள் சட்ட ரீதியாக பார்க்குறோம், நாங்கள் ஒரு 3 பேரை வந்து ரிமாண்ட் பண்ணுறோம் அப்படின்றாங்க. 3 பேரை ரிமாண்ட் பண்ணுறோன்னா அந்த 3 பேர் அந்த சாவுக்கு காரணமானவர்களாக இருக்கணும். ஆனால் அது டெக்னிக்கு ஃபால்ட்டு அப்படின்னு சொன்னாக்க அந்த 3 பேரை எதுக்கு அவங்க வந்து ரிமாண்ட் பண்ணணும்? அவங்களும் தொழிலாளிகள் தான். அவங்க வந்து நிர்வாகம் பொறுப்பெடுக்கிறதுக்கு தவிர அந்த கூட பணியாற்றக்கூடிய அந்த 3 தொழிலாளர்களை வந்து ரிமாண்ட் பண்ணுவது வந்து அது வந்து நியாயம் இல்லை அப்படின்றது தான். முழுக்க முழுக்க அது நிர்வாகம் தான் பொறுப்பெடுக்கணும் அப்படின்றது தான்.
அதாவது நேற்று சுமார் ஒரு 2 மணி அளவில் பார்த்தீங்கன்னா ராஜேஷ் சொல்லுற நபர் வந்து பார்த்தீங்கன்னா பிவிஆருடைய அந்த திரையரங்கத்தோட லென்ஸு, அந்த லென்ஸ் சிஸ்டமை வந்து கரெக்ட் பண்ணியிருக்காங்க. கரெக்ட் பண்ண போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த லிஃப்ட்டுக்குள்ளே மாட்டி இறந்துட்டாங்கன்ற மாதிரி சொன்னாங்க. நாங்களுமே எங்களோட அமைப்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அங்கே போனால் முழுமையாக சீல் வச்சு நீங்கள் வந்து அந்த போலீஸே வந்து உள்ளே எங்களை அனுமதிக்கலை, அந்த நிர்வாகமும் எங்களை வந்து உள்ளே அனுமதிக்கலை. அப்போ நாங்கள் எல்லாமே டீட்டெயிலாக செக் பண்ணும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு Lift ஆப்ரேட் பண்ணியிருக்காரு, Lift வந்து மால் ஃபங்க்ஷன் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எங்களோட கேள்வி என்னன்னா, ஒரு Lift மால் ஃபங்க்ஷன் ஆகுதுன்னா தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு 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 உயரில் ஒரு மூணு மீட்டருக்கு மேலே போய் நீங்கள் வேலை செய்கிறனாலே எல்லா சேஃப்டி எக்யூப்மெண்ட்டும் வந்து நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணியிருக்கணும். இந்த நிர்வாகம் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிச்சேன்னு தெரில. இப்போ வரையும் கேட்குறோம், அந்த நிர்வாகத்தில் யார் சேஃப்டி ஆஃபீஸர்னு சொல்லிட்டு கேட்குறோம். எல்லாம் இந்த மாதிரி வேலைகள் செய்யும் போது சாதாரண ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுறனாலே ஒரு சேஃப்டி கோஆர்டினேட்டர், ஒரு சேஃப்டி இன்ஜினியர், இவர் கண்டிப்பாக ஒரு மேனேஜர் லெவலில் ஒருத்தவங்க இருப்பாங்க. அப்படி யாருமே இல்லை. முழுமையாக எந்த ஒரு சேஃப்டி நாம்ஸையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிர்வாகம் வந்து ஃபாலோ பண்ணல. இப்போ அதை தகவல் அறிஞ்சு நாங்கள் போகும்போதும் பார்த்தீங்கன்னா எங்களை வீட்டில் அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா அது வந்து ஃபுல்லாக சீல்டுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த வீடியோ உட்பட எங்களால் வாங்க முடியல. நாங்கள் சொல்கிறது என்னென்னா, ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்து ப்ரிவென்டிவ் மெயின்டெனன்ஸ்ன்ற ஒரு விஷயத்த பண்ணிருக்கணும். அவங்க பண்ணிட்டேன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் டாக்குமெண்ட் இருக்கானா டாக்குமெண்ட் இல்லை. அதே மாதிரி நீங்கள் வந்து ரிஸ்க் ரிடக்ஷன் சொல்லிட்டு பண்ணுவாங்க. அதில் இருக்கக்கூடிய ரிஸ்கெல்லாம் வந்து கம்மி பண்ணுறதுக்கான வேலைகளை பார்க்கணும். அவங்களுக்கான வந்து ஒரு உபகரணங்கள், சேஃப்டி உபகரணங்கள், இப்படி எந்த இதையுமே வந்து அந்த நிர்வாகம் வந்து ஃபாலோ பண்ணலை. இப்போ எங்களோட இது என்னன்னா, இந்த ஒரு ஊழியர் மட்டும் கிடையாது. இது மாதிரி இப்போ நேற்று இவங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, 3 ஊழியர்கள் வந்து மாட்டிட்டாங்க. 3 ஊழியர்கள் மாட்டின 4 பேர்ல வந்து பார்த்தீங்கன்னா இவர் இறந்து போயிட்டாரு. அது காரணமும் பார்த்தீங்கன்னா மேலே இருக்க டக்ட் வந்து முதுகுல வந்து அழுத்திச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மிச்சம் 3 பேரோட நிலைமை என்னன்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு இந்த காவல்துறையில வந்து பார்த்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறது சாதாரண கடநிலை ஊழியர்கள் தான். அவரோட மேலே ஏறினா அவரோட வேலை செஞ்ச ஊழியர்கள் தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன் நாங்கள் என்ன கேட்குறோம்னா, இதுக்கு ரெஸ்பான்சிபிளே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிடையாது, அவங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய நிர்வாகம் தான். ஏன்னா இந்த நிர்வாகம் ஃபண்டு கொடுக்காம, நிர்வாகம் காசு கொடுக்காம எந்த விஷயமே வந்து நகராது. அப்போ இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ், இந்த மாதிரி சேஃப்டியான ஆக்டிவிட்டிஸ்லாம் பண்ணுறதுக்கு அந்த நிர்வாகம் பணம் கொடுத்ததானே தெரியல. இப்போ நம்மளோட இதெல்லாம் அப்படிதான். இப்போ இந்த ஒரு உயிர் கிடையாது, இது மாதிரி பல உயிர்கள் இருக்குது. அவங்க பையன் பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ தான் வந்து ஒரு 17 வயசு ஆகுது. இன்னொரு பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 9வது படிக்கிறார். நீங்கள் யோசிச்சு பாருங்க, இந்த அப்பா ஆமாம், இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழலில் அவங்களோட குடும்ப வாழ்வாதாரம் எப்படி இருக்கும்? இதுவே வந்து வேற ஏதாவது வந்து ஒரு பிரச்சனை, இப்போ ஒரு சினிமா பார்க்க வந்த ஒரு இந்த மாதிரி ஆயிருந்ததுன்னா இன்னத்தி நியூஸ் பெருசாக இருக்கும். இவர் சாதாரண ஒரு கடனில ஊழியர்ன்றனால தானே வந்து இது வந்து பெருசாக மாட்ட மாட்டேங்குது. இப்போ நம்ம கோரிக்கை என்னன்னா, அவங்களுக்கான அந்த குடும்பத்திற்கான நஷ்ட ஈடை வந்து கொடுக்கணும். அதுக்கும் வந்து அந்த நிர்வாகம் வந்து தயாராக இல்லை, அதுக்கும் தயாராக இல்லை, எதுக்குமே தயாராக இல்லை. நான் எங்களோட இது என்னன்னா தொடர்ச்சியாக போராட்டம் நடத்துறது. அந்த பாடியே வந்து நாங்கள் எடுக்கக்கூடாதுன்னு தான் முடிவு பண்ணியிருக்கோம். அவங்களுக்கான நஷ்ட ஈடு கொடுக்காம, அவங்களுக்கான அந்த விஷயங்கள் எதுவுமே நடக்காம நாங்கள் இங்கேருந்து கலையிறதா இல்லை.
நஷ்ட ஈடு கொடுக்கறத பத்தி நிறுவனத்துல இருந்து இப்போ வரைக்கும் எதுவும் சொல்லல.
அதாவது அவங்க சொல்கிற நஷ்ட ஈடு என்னன்னா, எல்லா இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்சூரன்ஸ் ஒன்று போட்டிருப்பாங்க சாதாரணமாக. அந்த இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம், அந்த பசங்க நான் சொன்னேன்ல 14 வயசு தான் ஆகுது, ஒருத்தனுக்கு 17 வயசு ஆகுது, ஒருத்தனுக்கு வந்து ஒரு 9 வயசு 8 வயசு தான் இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு 25 30 வயசு வரையும், ஒரு இல்லை ஒரு 28 வயசு வரையும் படிக்க வேண்டிய பசங்க, அவங்களுக்கான எஜுகேஷன் இவங்க கொடுக்குற பணத்தில் என்ன பண்ணிட முடியும்?
அப்போது நீங்கள் கொடுக்குற ஒரு 2 லட்சமோ 3 லட்சமோ 5 லட்சமோ வச்சு அவங்களோட வாழ்வாதாரத்தை எதையுமே இது பண்ண முடியாது. அப்போ அவங்க வாழ்வாதாரத்தை அப்போ அப்பா இருந்தாருன்னா நீங்கள் 60 வருஷம் உழைப்பார்ல, அந்த குடும்பத்துக்காக 60 வருஷம் உழைப்பார். அப்பா இருந்தாருன்னா அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணுவார். அப்போ இந்த நிறுவனம் தான் அவங்கள சாவடிச்சுது நேராக சொல்ல போனால். அப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, அந்த நிறுவனம் தான் அவங்கள சாவடிச்சுதுன்னா அந்த நிறுவனம் தான் அந்த இழப்பீடு கொடுக்கணும். இது ஒரு சாதாரண ஆக்சிடென்ட் சொல்லிட்டு நம்ம கடந்து போயிட முடியாது. ஏதோ ஒரு டெக்னிக்கல் ஃபால்ட்னா ஏன் வருது? அந்த உதிரி பாகங்களை வந்து சரியான நேரத்தில் மாற்றிருந்தா அந்த டெக்னிக்கல் ஃபால்ட்டே வராது. அப்போ அந்த நிறுவனம் தான் அது முழுமையாக பொறுப்பேற்று அவங்களுக்கான வந்து நஷ்டஈடு தரணும். தர வரையும் நாங்கள் இங்கேருந்து கலையிறதில்லை, நாங்கள் பாடியும் எடுக்கிறதா இல்லை.